இப்போ விஜய் ஒன்று சொன்னார், நோட் பண்ணீங்களா நீங்கள்? அவர் பேசும்பொழுது உங்களை நம்பி தானே வந்திருக்கேன், என்னை கைவிட மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன்.
ம். ஆ. ஏன்னா மக்கள்கிட்ட இருந்து ஒரு ரெஸ்பான்ஸ் எதிர்பார்க்குறாரு. அந்த ரெஸ்பான்ஸுங்கிறது வந்து செய்வோம்ன்ற அந்த வார்த்தை மட்டும் கிடையாது, அதை கேட்குற ஒவ்வொருத்தருக்கும் ஜெயலலிதாவுக்கு ஓட்டு போடணுங்கிற எண்ணத்தை உருவாக்கக்கூடிய கேள்வி.
கரெக்ட். எனக்கு இந்த ஸ்ட்ராட்டஜின்னு சொல்கிறவங்களாம் ஏமாத்துறவங்க நான் பார்க்குறேன். நான் என்ன சொல்கிறேன், எங்கேயோ ஒரு கிராமத்தில், என் ஊரில் ஒரு கிராமத்துல என் மைண்ட் செட் இருக்குன்னா, என் மைண்ட் செட்டை எப்படி எவனோ ஒருத்தன் கண்காணிப்பான்?
அது விஜய். ம். சரி, அவர் மார்க்கெட்டிங் ஏஜென்ட் தானே.
அது வந்து ஏமாற்றுதல்ங்க. நான் வெளிப்படையாக சொல்கிறேங்க, தேர்தல் வியூகம் வகுக்கிறேன்னு சொல்லக்கூடியதெல்லாம் ஏமாற்று வேலை.
ம்.
உதயநிதி சிஎம் ஆக போறாரா, விஜய் சிஎம் ஆக போறாரான்னா, உதயநிதி சிஎம் ஆனால் என்ன ஆகும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதே குடும்பம், அதே அமைச்சரவை, அதே ஊழல், அதே ஆதிக்க சாதிகளுடைய டாமினேஷன் இருக்கும். ஒரு பக்கம் மாற்றத்தை விரும்பக்கூடியவங்க நாம் தமிழர் கட்சியில் இருக்காங்க. திமுகவை விரும்பாதவர்களுடைய வாக்கு என்பது இன்னைக்கு விஜய் பக்கமாக திரும்பத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அப்போ நான் திமுகவுடைய ஓட்டு எங்கே உடையுன்னு சொல்கிறேன்னா, நான் சொன்ன இந்த மேட்சராக இருக்கக்கூடிய பட்டியல் சமூகக்கூடிய வாக்கு வங்கி, இஸ்லாமிய கிறிஸ்துவருடைய வாக்கு வங்கி விஜய் அவர்களுக்கு மாறுவதற்கு நிறைய ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது.
ம்.
விஜய் யார் ஃப்ளைட்டில் போனார், அது அயோக்கியத்தனமானதுங்க. அது அதை அதை யார் பண்ணுறா?
ஆமாம், அதை சிலர்
அதை நாம் தமிழா பண்ணிட்டு இருக்காங்க. அதை பண்ணுறது யாரோ கிடையாது, திமுக மட்டும்தான் பண்ணுது.
அதை சிலர் ம்.
திமுக சார்ந்தவர்கள் இன்னைக்கு எடுத்து போட்டுட்டு இருக்கானுங்க.
ம்.
இன்னைக்கு யாருக்கு போனா தெரியுமா? அது ரொம்ப மோசமானதுங்க.
ஆமாம், அது
விஜயுடைய கொள்கையா இருக்க முடியல, தமிழ் அந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய தத்துவமா இருக்க முடியல.
எஸ்.
ஏன்னு கேட்டால் இல்லை, நீங்க இருக்குதுன்னு சொன்னா சொல்லணும் அதை.
எஸ். ம்.
இதுதான்ப்பா கொள்கைகள், இதுதான்ப்பா கொள்கை கோட்பாடுகள், நாளைக்கு நானே இல்லைன்னா கூட இந்த கட்சி இருக்கும்பா அப்படின்ற அந்த நம்பிக்கையை தொண்டர்களுக்கு கொடுக்கணும்.
ம்.